முருகனை கும்பிடும்போது கண்ணீர் வந்தால் என்ன பலன் என்று தெரியுமா? முருகனை கும்பிடும்போது இதெல்லாம் நடந்தால் நீங்கள் வேண்டியது அப்படியே நிறைவேறும். உங்களுக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல ஓம் முருகா என்று சொல்லிவிட்டு எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே நாம் அனைவரும் முருகனிடம் மனம் உருகி வேண்டும் போது கண்ணீர் வரும். அதிலும் சிலருக்கு தாங்க முடியாத துயரம் மட்டும் மற்றவர்களிடம் நாம் சொல்ல முடியாத விஷயங்களையும் முருகனிடத்தில் கொட்டி தீர்க்கும் போதும் நம் கண்ணில் அருவி போல் கண்ணீர் வடிந்து ஓடும். சிலருக்கு கோவிலுக்குள் சென்றாலே கண்ணீர் வரும். பலருக்கு முருகனை பார்த்தாலே கண்ணீர் வரும். இந்த கண்ணீர் வருவதன் காரணம் என்ன என்றால் முருகன் உங்களிடத்தில் ஏதோ சொல்கிறார் என்று அர்த்தம். முருகப்பெருமான் உங்களிடத்தில் சில குறிப்புகளை தருகிறார். அதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். அதே வேண்டுதலை வைக்கும் போது கண்ணீர் வருகிறது என்றால் உங்கள் வேண்டுதல் முருகன் ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். உங்களின் அனைத்து பிரச்சனைகளும் விலகி நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நீங்கள் நம்பிக்கை கொள்ளலாம். முருகனை கும்பிடும்போது இதெல்லாம் நடந்தால் நீங்கள் வேண்டியது அப்படியே நிறைவேறும். முருகனை கும்பிடும்போது உங்களை அறியாமல் கண்ணீர் வந்தால் உங்கள் வேண்டுதலுக்கு பலன் உண்டு. முருகப்பெருமானிடம் உங்கள் வேண்டுதலை கூறும் பொழுது பல்லி சத்தமிட்டால் அது நல்ல சகுனம். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும். முருகனை கும்பிட்டுக் கொண்டிருக்கும் போது குழந்தைகள் அழுகும் சத்தம் கேட்டால் உங்கள் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று அர்த்தம். கோவிலில் நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கும் போது கோவிலில் மணி அடித்தால் உங்கள் வேண்டுதலுக்கான பலன் கிடைக்கும். தீப ஆராதனை செய்யும் போது உங்கள் கண்களை நீங்கள் மூடிக்கொள்ளக்கூடாது. கண்களை திறந்து முருகனை காண வேண்டும். பின்புதான் உங்கள் வேண்டுதலை முருகனிடத்தில் நீங்கள் கூற வேண்டும். இதுபோல் உங்களுக்கும் நடந்திருந்தால் மறக்காமல் எங்களிடம் கமெண்டில் சொல்லுங்கள். ஓம் முருகா. இதுபோல் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.